Welcome to J S Diary Treasure. இப்போ நம்ம வர்க்கலா ட்ரிப்போட கண்டினியூட்டி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகாக நாங்கள் வந்து அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி அழகாக அதை முடிச்சுட்டு நேராக வந்து லஞ்சுக்கு போயிட்டோங்க. ஹோட்டல் சுப்ரபாதம் அப்படின்ற சவுத் இண்டியன் வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு தான் நாங்கள் போனோம். ரொம்ப சூப்பராக லஞ்ச் சாப்பிட்டுட்டு அடுத்து எங்கள் பயணம் பார்த்தீங்கன்னா ஜனார்தன சுவாமி டெம்பிளை நோக்கி வந்து போச்சுங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா ஜனார்தன சுவாமியோட டெம்பிளை பற்றி வரலாறு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட இங்கே சொல்லியே ஆகணுங்க. இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து கட்டின ஒரு சூப்பரான நல்ல சக்தி வாய்ந்த ஒரு டெம்பிளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதோட இதிகா வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் நாரத முனிவருக்கான தொடர்பான கதைங்க இது. ஒரு முறை பிரம்மா வந்து என்ன பண்ணார்னா ஒரு யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூமியில வந்து இறங்குனாரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட யாக பூமியா வந்து வர்க்கலாவை வந்து அவர் வந்து தேர்ந்தெடுத்தாருங்க. ஏன் அப்படின்னா இந்த வர்க்கலாவில தான் பாத்தீங்கன்னா லிக்னைட்டும் மினரல் வாட்டரும் வந்து இருந்துதான். இந்த தியாகத்திற்கு வந்து மெயினான காரணமே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மட்டும் தானா. ஸோ அதனாலதான் அவங்க வந்து வர்க்கலாவை வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்தாராம் தியாகத்துக்கு. ஸோ பிரம்மா என்ன பண்ணார்னா ஃபுல்லா அந்த தியாகத்துக்கு தேவையான எல்லா சடங்குலையும் தன்னை வந்து ஈடுபாடு படுத்திக்கிட்டு இருந்தாராம். ஆனா பிரம்மாவோட முக்கியமான இது என்னது, படைக்கும் தொழில். ஆனா அதை அவரே வந்து இந்த யாகத்துல வந்து மறந்துட்டாராம். ஸோ அப்ப வந்து என்ன பண்ணாராம், விஷ்ணு பகவான் வந்து சரி பிரம்மா வந்து தன் கனவை கடமையை வந்து மறந்துட்டாரு, அவருக்கு நம்ம ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் பாத்தீங்கன்னா இந்த வர்க்கலாக்கு வந்தாராம். ஸோ விஷ்ணு வந்து என்ன பண்ணாராம், ஒரு முதியவர் வேடத்துல வந்து அந்த யாகசாலைக்குள்ள வந்து நுழைஞ்சாராம். ஸோ வந்து பிரம்மாக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த கூட இருந்த அந்த பிராமணர்கள்லாம் வந்து அந்த இவருக்கு அந்த முதியவருக்கு வந்து அதாவது விஷ்ணு பகவானுக்கு வந்து உணவு கொடுத்தாங்களாம். ஆனா அவருக்கு பசி தீரவே இல்லையா. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் கொடுங்க இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த உதவியாளர்கள் கிட்ட எல்லாம் விஷ்ணு பகவான் கேட்டுட்டே இருந்தாராம். அப்ப வந்து இதை பத்தி பிரம்மாவுக்கு போய் சொன்னாங்களாம். பிரம்மா வந்து ஓஹோ விஷ்ணு பகவான் தான் இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், ஓடி போய் அவரை பார்க்க போனாராம். ஆனா என்ன, பிரம்மாக்கு நல்லா தெரியும் விஷ்ணு ஆபோஜனம் வந்து சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்டாரு அப்படின்னா அதுதான் வந்து நம்ம உலகத்துல வந்து கடைசி இது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாக்கு நல்லா தெரியும். அதனால என்ன பண்ணாராம், விஷ்ணு பகவானை வந்து சாப்பிட விடாம அங்க போய் சொன்னாராம், இந்த மாதிரி இறைவா நீ சாப்பிட்டா இறுதி பிரளயம் வந்து இந்த உலகத்தையே விழுங்கிடும், அதனால நீ சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப வந்து விஷ்ணு பகவான் சொன்னாராம் பிரம்மாவிடம், நீ இந்த யாகத்தை நிறுத்து, உனக்கு வந்து பணி என்ன, இந்த உலகத்துல வந்து படைக்கணும், ஸோ அதை போய் நீ வந்து ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணாராம், போனாராம். ஸோ அப்ப நாரத முனிவர் வந்து என்ன பண்ணாராம், விஷ்ணுவை தொடர்ந்து வர்க்கலா மீது வானத்தில் நடந்து கொண்டிருந்தாராம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து விஷ்ணுவை வந்து வணங்கினாரு. ஸோ அப்ப வந்து ஒன்பது பிரஜாதிபதிகள் யார் யாரு? மருச்சி, அத்ரி, அங்கீரஸ், புலஸ்தியர், புலக, கிரது, வசிஷ்டர், பிரசேதஸ், இல்லைன்னா இன்னொரு பேர் வந்து தக்ஷன். இவங்க எல்லாமே அப்புறம் பிருகு, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்களாம். ஸோ அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாங்களா, அவங்க எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சாங்களாம். ஸோ ஆனா அவங்க யாராலையுமே வந்து விஷ்ணுவை வந்து என்ன பண்ண முடியலையாம், பார்க்க முடியலையாம். ஸோ நாரத முனிவரால அவங்களுக்கெல்லாம் வந்து விமோசனம் காட்டப்படும் பிரஜாதிபதிகள் வந்து பிரயாச்சித்தம் செய்த விரும்பிய நாரதரின் வேண்டுகோளின் பேரில் தனது சக்கரத்தை வந்து அங்க பயன்படுத்தி அங்க வந்து தபஸ் செய்தார்களாம். ஸோ ஜனார்தன சுவாமி அப்படின்னா என்னன்னா, விஷ்ணுவோட இன்னொரு பெயர் தான் வந்து ஜனார்தன சுவாமி. ஸோ அவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்களாம், இங்க விஷ்ணு பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கோவிலை வந்து உருவாக்கினாங்களாம். அந்த கோவில் தான் இப்ப வந்து ஜனார்தன சுவாமி டெம்பிளா வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்களா, இந்த கோவில் வந்து சிதில சிதிலமடைந்து பின்னர் பாண்டிய மன்னரால் தான் அழகா வந்து புனரமைக்கப்பட்டதாம். அரசன் ஒரு முறை வந்து என்ன பண்ணாலாம், பேயால் வந்து பாதிக்கப்பட்டாராம். அப்ப வந்து ஒரு புனித யாத்திரைக்கு வந்து அவர் சென் போனாராம். ஆனா வந்து அந்த தீய ஆவியின் தாக்கத்திலிருந்து தன்னை குணப்படுத்திக்கவே முடியலையாம் அவருக்கு. ஸோ அன்னைக்குதான் வர்க்கலாவுக்கு வந்து வந்தாராம். அப்ப கடல்ல ஒரு ஓரத்துல ஒரு பாழடைந்த கோவிலோட எச்சங்களை வந்து பார்த்தாராம். இந்த கோவிலை வந்து நான் மீண்டும் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்தாராம். ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா அவர் கனவுல வந்து கடவுளுக்கு கடலுக்கு சென்று ஒரு பாழடைந்த கோவிலுக்கு வந்து அருகில் போய் நிக்க சொன்னாங்களாம். ஸோ அங்க பாத்தீங்கன்னா ஏராளமான பூக்கள் வந்து மிதக்கிறத வந்து பார்த்தாராம். அப்ப தேடும்போது அவருக்கு ஒரு சிலை கிடைச்சிதாம். அந்த சிலை தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அழகா ஜனார்தன சிலையா அது. ஸோ அதில் கடல்லேருந்து அதை மீட்கப்பட்டு இந்த கோவிலை வந்து அழகா கட்டினாங்களாம். ஸோ ஜனார்தன சிலையில பாத்தீங்கன்னா வலது கையில வந்து அந்த ஆபோஜனம் இருக்குமா. ஸோ இந்த கை வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா இப்ப கூட வந்து அந்த வாயை நோக்கி வந்து மெதுவா உயர்ந்து வருவதாக அங்க இருக்கிற மக்கள் வந்து நம்புறாங்களாம். ஸோ ஜனார்தன சுவாமி வந்து விக்கிரகம் வந்து ஆபோஜனத்தை உண்ணும் நாள் என்னைக்கு வந்து அவரோட விக்கிரகம் வந்து இந்த ஆபோஜனத்தை வந்து சாப்பிடுமோ அன்னைக்குதான் கலியுகம் முடிஞ்சு உலகமே வந்து பெரும் பிரளயத்துல வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட ஐதீகம்.
ஜனார்தன சுவாமி டெம்பிளை அழகாக சேவிச்சுட்டு சூப்பராக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பாபநாசம் பீச்சுக்கு தான் போனோங்க.
சூப்பராக இருந்தது அந்த பீச்சு, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா நாங்கள் ஈவினிங் டைமில் போனோம். ஸோ அந்த ஸ்கையெல்லாம் அந்த பீச்சோட வியூவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா அங்கே ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பீச்சில் போய் கால் நனைக்கலாம் முடியாது. Because எனக்கு ரொம்ப அலை வந்து பயங்கரமாக வந்தது. ஸோ அது ஓரமாக உட்காந்துட்டு அழகாக ஒரு மணலில் உட்காந்துக்கிட்டு ஃபேமிலியோட நல்லா ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு பாலை வாங்கி கொடுத்துட்டோம் பசங்களுக்கு. ஸோ அழகாக அவனுங்க விளையாடிக்கிட்டு இருந்தானுங்க. நாங்கள் அழகாக பீச்சோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டு அழகாக பேசிக்கிட்டு இருந்தோம், கையில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே. ஸோ சூப்பராக இதை முடிச்சுட்டு பீச்சை நல்லா முடிச்சுட்டு ஒரு ஏழு மணி போல் கிளிஃப்க்கு கிளம்பினோம். வர்க்கலாக்கு போய் கிளிஃபில் போகாமையா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கிளிஃபை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா நைட் டைம் போனோமா, சூப்பராக அங்கே சாங்ஸு ஒரு பார்ட்டி தான் போகிறாங்க. அந்த வைபோட அழகாக அங்கே வந்து நம்ம நல்லா வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஷாப்ஸ்லாம் நிறைய இருந்தது. நடந்துட்டு போகிறதுக்கு சூப்பராக அந்த காற்றுல சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு போய் அழகாக வந்து கிளிஃபையும் வந்து ரசித்தோம். ஸோ வாபஸ் வரும்போது அப்படியே திருப்பி வந்து சுப்ரபாதம் ஹோட்டலில் நைட்டு டின்னரை முடிச்சுட்டு சூப்பராக ஹோட்டலுக்கு வந்து வந்துட்டோம். இப்படி தான் எங்களோட டே ஒன் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் டே நாங்கள் வர்க்கலால் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத கம்மிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye, have a nice day.